உனக்கு அதனால தான் நான் மொத்தமாக சிம்பிளிஃபிகேஷனாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை நிறைய இருக்குது நிறைய மாடல்ஸ் இருக்குது நிறைய டைப்ஸ் இருக்குது ஆனால் நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோலேயே திணிக்காமல் உனக்கு ஒரு ஒரு பார்ட்டை ஒரு ஒரு மாடலில் ஒரு ஒரு பார்ட்டில் சொல்லிட்டா கூட உனக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் இதில் நான் ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்துருக்கேன் டியூரேஷனும் கம்மியாக தான் வரும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ உங்களுக்கு வந்து அந்த கணிதத்தில் இருக்கக்கூடிய இந்த பார்ட் சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ அவ்வளோ பே அந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்டால் இப்படி இல்லாமல் யோசிக்கணும் இப்படி இல்லாமல் பண்ணணுன்றதெல்லாம் யோசிக்கிறத விட்டு மைண்டில் இருந்து தூக்கி போட்டு டக்குன்னு கணக்கை முடிச்சிட்டு போகிற வேலையை மட்டும் பாருங்கள் ஓகேவா ஸோ சிம்பிளிஃபிகேஷன்

எடுக்காதீங்க இந்த மாதிரி கணக்கு வந்து மொத்தமாவே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டைப் தான் இருக்கு சோ இந்த மாதிரி அந்த அஞ்சு டைப் கணக்கு உட்காந்து இந்த ஒரே வீடியோ நீ கத்துக்கிறது மூலமா உனக்கு கடைசியில் ஒர்க் அவுட் ப்ராப்ளம் வச்சிருக்கேன் அதையுமே நீ போட்டா கொஞ்சம் ஈஸியா சொல்லப்போமா முடிஞ்சிடும் அதனால சொன்னா கூட சேர்ந்து மட்டும் கவனிங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க நான் சிம்பிளா தான் சொல்ல போறேன் ஒரு ஒரு டைப்புக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கணக்கு அது நீ கத்துக்கிட்டா இந்த கணக்கு ரொம்ப ஈஸி அதை கத்துக்கலன்னா தான் இந்த கணக்கு நீ எக்ஸாம் எல்லாம் ரொம்ப டஃபா ஃபீல் பண்ணுவேன் நிறைய லேப் அசிஸ்டன்ட் ஆகட்டும் டிஎன்பிசி குரூப் ஃபோர் ஏ ஆகட்டும் குரூப் டூ ஏ ஆகட்டும் அதுல நிறைய முறை கேட்டிருக்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் சோ கடைசில வொர்க் அவுட் ப்ராப்ளம் வச்சிருக்கேன் நீ இத கத்துக்கிட்டனா அது அழகா எளிமையா சால்வ் பண்ணிடுவ ஓகேவா நாம இப்ப நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம் சோ இந்த மாதிரி கணக்கு வந்து நான் எத்தனை டைப்னு சொன்னேன் அஞ்சு டைப் அந்த அஞ்சு டைப்னுடைய ஃபார்மட் என்னன்னு தெரிஞ்சுக்கோ இப்போ இதெல்லாம் ஒரு நம்பர் ஓகேவா இப்போ இதுல வந்து என்ன அப்படினு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெருக்கல் வந்து டைரக்டா இருக்கா நல்லா பாத்துக்கோங்க இந்த இடத்துல வந்து என்னது பெருக்கல் டைரக்டா இருக்கு இந்த இடத்துலயும் பெருக்கல் இருக்கு ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியல இன்டைரக்டா வச்சிருக்கோம் பெருக்கல் இருக்கு ஆனா கண்ணுக்கு தெரியல இது கலப்பு பின்னத்துல கொடுத்ததுனால இங்க இருக்கக்கூடிய பெருக்களை வந்து இன்டைரக்டா நமக்கு காமிக்காம வச்சிருக்காங்க ஆக மொத்தம் பெருக்கல் ரெண்டு இடத்துலயுமே என்ன இருக்கு இருக்கு சோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ட ஈக்வேஷன் வைஸ் எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதல் நம்பரை நான் ஏ னு எடுத்துக்கிறேன் இரண்டாவது நம்பரை பி மூணாவது நம்பரை சி இன்டு டி இந்த ஃபார்மேட் இந்த மாதிரியான கணக்குகளை பார்க்கும் பொழுது இந்த ஷார்ட்கட் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறேன் சோ அஞ்சு கணக்குமே இதே மாதிரி ஃபார்மட்ல தான் இருக்கும் வேணும்னா இரண்டாவது கணக்கு காமிக்கிறேன் பாருங்க ஏ பி பை சி இன்டு டி மூணாவது கணக்கு காமிக்கிற பாருங்க ஏ பி பை சி இன்டூ டி ஸோ இந்த மாதிரி மூணு டைப் இருக்கு சார் அஞ்சு டைப் இருக்கு அஞ்சு டைப்புமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் தான் இருக்க போகுது ஸோ அதை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கா காமிக்க போகிறேன் ஸோ அஞ்சு ஃபார்மேட்ஸ் நான் காமிச்சிட்டேன் இப்போ வந்து அஞ்சு டைப் இருக்குன்னு சொல்லிட்டேன் இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் இருக்கும்னு சொல்லிட்டேன் இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒரு ஒரு டைப்புக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்க போதும் அந்த வித்தியாசத்தை மட்டும்

எத்தனை இலக்கங்கள் இருக்கு அந்த எண்கள் மொத்தமா உங்ககிட்ட நாலு நம்பர் இருக்கா நைன் நைன்டி நைன் இருக்கு அந்த நாலு நம்பர்லயுமே எத்தனை டிஜிட்ஸ் இருக்கு மூணு டிஜிட் இதுலயும் மூணு டிஜிட் இதுலயும் மூணு டிஜிட் இதுலயும் மூணு டிஜிட் இதுலயும் மூணு டிஜிட் அப்போ உனக்கு கொடுக்கக்கூடிய எண்களுடைய இலக்கங்கள் சமமா இருக்கணும் அதாவது நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நாலு நம்பர்லயுமே டிஜிட்ஸ் வந்து எப்படி இருக்கணும் சமமா இருக்கணும் இப்ப எல்லாத்துலயுமே சமமா இருக்கு இந்த மாதிரி சமமா இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரி டிஜிட் சமமா இருந்துச்சுன்னா அது என்ன டைப் ஃபர்ஸ்ட் டைப் அதுக்கு அடுத்து நீ நோட் பண்ண வேண்டியது இந்த மூணு நம்பரும் பொதுவா இருக்கா ஆமா 999999 பொதுவா இருக்கு அப்படி பொதுவா இருந்துச்சுனா நீ ஒண்ணுமே பண்ணாதீங்க இந்த கீழ இருக்குல்ல இந்த நம்பர் அதுல இருந்து மைனஸ் ஒன்னு பண்ணு உனக்கு மேல இந்த நியூமரேட்டர்ல கொடுத்திருக்கிற நம்பரோட ஒன்னு பண்ணு இதுதான் உன்னுடைய ஆன்சர் புரியுதா கீழே இருக்கிற நம்பர்ல மைனஸ் பண்ணு மேல இருக்கிற நம்பரோட பண்ணு அதுதான் ஆன்சர் ட்ரிபிள் மைனஸ் பண்ணா தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி கூட்டினா தொள்ளாயிரத்தி அப்ப நைன்

இலக்கங்கள் என்னவா இருக்காது பொதுவாக இருக்காது ஆனா இருக்கிற நம்பர் என்னவா இருக்கும் பொதுவா இருக்கும் இருக்கிற நம்பர் பொதுவா இருந்துச்சுனாலே போதும் அதுல இருந்து என்ன பண்ணிக்கோ மைனஸ் ஒன்னு பண்ணிக்கோ மைனஸ் ஒன்னு பண்ணிக்கோ அப்ப ஆன்சர் என்ன வரும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு

அவ்வளவுதான் அப்ப ஜீரோவை முன்னாடி போட்டா மதிப்பு அந்த எண்ணுக்கு கிடையாது ஓகேவா சரி அப்ப இதுல என்ன பண்ண போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க இந்த முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இருக்குல்ல சார் கீழே நாலு நாலு டிஜிட் இருக்கு இதை நான் காம்பன்சேட் இதை நான் சமப்படுத்துறதுக்கு நான் முன்னாடி என்ன பண்ண போறேன்னா ஜீரோன்ற ஒன்னு ஆட் பண்ண போறேன் இப்போ எல்லாமே நாலு டிஜிட் வந்துருச்சா அப்ப ரூல் ஒன்னோட அந்த டைப் ஒன்னோட லாஜிக் அப்படியே யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணுங்க

தொண்ணூற்றி ஒன்பது பகுத்தல் தொண்ணூற்றி இங்க 6, இப்படி கொடுத்தோன்னே நீ என்னம்மா பண்ணுவ டக்குன்னு முடிப்பேன் கீழே ரெண்டு ரெண்டு டிஜிட் மேலே ஒரு டிஜிட் ஸோ டிஜிட் சமமாக இல்லை ஆனால் கீழே இருக்க மூணு நம்பரும் சமமாக இருக்கு, அப்போ இது டைப் டூ அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே என்ன பண்ணுவனா, தொண்ணூற்றி ஒன்பது மைனஸ் ஒன்று முன்னாடி ஜீரோ சேர்த்துப்பேன் ஸோ ஜீரோ ஆறு ப்ளஸ்

கழிச்சு எழுதிட்டா சரியா போயிடுச்சு ஓகேவா ரெண்டு பேர் சேர்த்து சரியா போயிடுச்சு ரெண்டு டைப் இலவசமா புரிஞ்சுச்சா ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும் இப்போ நம்ம மூணாவது டைப்புக்கு போறோம் இது தேர்டு டைப் இங்க பாருங்கல்ல இங்க மூணு இலக்கம் இருக்கு இங்க மூணு இலக்கம் இருக்கு இந்த மூணு இடத்துல சேமா இருந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனையே இல்ல இந்த மூணு இடத்துல சேமா இருந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனையே இல்ல ஆனா அப்படி வச்சானா வைக்கல இந்த இடத்துல ரெண்டே இலக்கம் தான் கொடுத்திருக்காங்க இங்க மூணு இலக்கம் இருக்கு இங்கேயும் மூணு மூணு இலக்கம் இருக்கு இங்கேயும் மூணு இலக்கம் இருக்கு ஆனா இங்க என்ன இருக்கு ரெண்டே இலக்கம் தான் இருக்கு சோ இந்த ரெண்டு இலக்கம் வர்றதுனால எனக்கு இங்கதான் பிரச்சனையே ஆரம்பம் ஆகுது அப்ப நான் ஃபர்ஸ்ட் இந்த மூணாவது டைப் வரும்போது யோசிச்சுக்கோங்க மூணாவது டைப் வரும்போது யோசிச்சுக்கோங்க கீழே இருக்கிற நம்பர்லாம் எப்படி இருக்காது பொதுவா இருக்காது அங்க ஏதாச்சும் ஒரு இலக்கங்கள் மாறும் அதாவது இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் பொதுவா இருக்குமா அதை தெரிஞ்சுக்கோ அப்படி பார்த்தோன்னா அது மூணாவது டைப் அப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கோ மூணாவது டைப் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற நம்பர் மட்டும் எப்படி இருக்குமா பொதுவா இருக்கும் அப்படி இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணனும்ன்றதை யோசி இந்த பொதுவா இருக்குது பொதுவா இருக்கு அப்படியே ஓகேவா இந்த முன்னாடி இருக்கிற நம்பர் தான் குறையா இருக்கு

கழிக்கணும் என்ன நம்பர்னா இங்கேயும் இங்கேயும் பாருங்க இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வித்தியாசம் என்றால் என்ன கழித்தல் அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு ஏழு அந்த ஏழு எடுத்துட்டு வந்து இவங்க கூட கழிச்சுட்டா ஆன்சர் வந்துடும் சோ ஜீரோல ஏழு போகாது கடன் வாங்குறேன் இங்க எட்டு இங்க பத்து மறுபடியும் கடன் வாங்கினா இங்க ஒன்பது இங்க பத்து பத்துல ஏழு போச்சுன்னா மூணு ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது சோ ஆன்சர் என்னது ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணு அப்ப இதை சால்வ் பண்ணா எனக்கு கிடைக்கிறது ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணு சோ புரிஞ்சுதாமா புரிஞ்சுதா என்ன பண்ணிருக்கேன் தெரியுது நினைக்கிறேன் சோ இன்னொரு முறை வேணா நான் போட்டு காமிச்சிடுறேன் அப்பதான் உனக்கே புரியும் சோ எல்லாத்தையும் நான் எரேஸ் பண்ணிட்டு உனக்கு போட்டு காமிக்கிறேன் சிம்பிளிபிகேஷன் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும் சோ மூணாவது டைப் பாக்குறேன் இது எப்படிதான் மூணாவது டைப்பை நான் கெஸ் பண்ணனா இங்க இருக்கிற நம்பரும் இங்க இருக்கிற நம்பரும் மட்டும் சமமா இருக்கும் முன்னாடி வந்து சமம் இல்லாம இருக்கும் உடனே என்ன பண்ண மூணாவது டைப்னு கண்டுபிடிச்சு அந்த ரெண்டா அந்த சமமா இருக்கிற நம்பரை எழுதிட்டேன் முன்னாடி எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுக்கிட்டேன் அப்புறம் இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கு உள்ள வித்தியாசத்தை பார்த்தேன் அந்த வித்தியாசத்தை என்ன பண்ண போறேன் கழிக்க போறேன் அப்படி கழிக்க போகும்போது அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு கழிச்சா ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மூணுன்னு வந்துருச்சு ஸோ ஆன்சர் இஸ் ஓவர் ஸோ இப்போ நான் உனக்கு ஒரு கொஷின் இங்கே காமிக்கிறேன் ஸோ ஒன்பது

தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் எண்பத்தி என்ன வித்தியாசம் ஒன்பதில் பதினெட்டு வித்தியாசம் அந்த பதினெட்டை என்ன பண்ணனும் கழிக்கணும் என்ன பண்ணனும் கழிக்கணும் கழிக்கணும் ஓகேவா எட்டு ரெண்டு ஏழு ஒன்பது தொள்ளாயிரத்தி ஆன்சர் ஓகேவா இந்த மாதிரி கணக்கு எப்படி கண்டுபிடிச்சீங்க இங்க மட்டும் சமமா இருக்கணும் ஓகேவா டைப் 4 டைப் 4 ஓ 5 ஓ ஒரு முறை காமிச்சு டைப் 4 இது டைப் 5 வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா இது இந்த நடுவுல இருக்க கூடிய இந்த பின்னங்களை மட்டும் கவனிங்கல இதுல மேலே பெரிய நம்பர் கீழ சின்ன நம்பர் இதுல மேல சின்ன நம்பர் கீழ பெரிய நம்பர் அவ்வளவுதான் வித்தியாசம் சோ இந்த பக்கத்துல இருக்க நம்பர் எதுவா வேணா இருந்துட்டு போட்டா அது எனக்கு பிரச்சனை இல்ல இந்த மேலே பெரிய கீழே நம்பர் இருக்கு அதுதான் பார்க்கணும் இப்போ நீங்க என்ன இதுல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த டைப் போரும் டைப் ஃபோயும் ரொம்ப முக்கியம் ஏன்னா லேப் அசிஸ்டன்ட்ல நிறைய முறை இந்த எக்ஸாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க நான் என்ன சொல்ல வரேன்றதை இப்ப தெரிஞ்சுக்கோங்க இந்த மேலே இருக்க நம்பரையும் கீழ இருக்க நம்பரையும் பாருங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் மேலே சின்ன நம்பர் இருந்தா நீ பண்ண போறது மைனஸ் மேலே சின்ன நம்பர் இருந்தா நீ பண்ண போறது மைனஸ் இதே மேலே பெரிய நம்பர் இருந்துச்சுன்னா நீ பண்ண போறது பிளஸ் ரெண்டு வித்தியாசம் இருக்கா மேல சின்ன நம்பர் இருந்தா மைனஸ் பெரிய நம்பர் இருந்தா பிளஸ் இதை தான் நீ பண்ண போறேன் இப்ப நான் இங்க கற்று தரேன் என்ன பண்ணலாம்னு இப்ப பாக்குறீங்க இங்க ஒரு நம்பர் அங்க ஒரு நம்பர் இங்க ஒரு நம்பர் இங்க ஒரு நம்பர் எங்க எல்லா இடத்துல வேற வேற நம்பர் இருக்கேன் சார் இப்ப நீ டைப் த்ரீல பண்ணதை தான் பண்ண போறேன் டைப் த்ரீல என்ன பண்ண இந்த பின்னாடி இருக்கிற நம்பரை தூக்கி வந்து முதல்ல எழுதிட்டேன் அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு இருந்துச்சு அதை தூக்கி வந்து என்ன பண்ணிட்டேன் எழுதிட்டேன் இப்ப இங்க நூத்தி தொண்ணூத்தி ஆறுனு இருக்காங்க நூற்றி தொண்ணூத்தி ஆறு எழுதிடுறேன் புரியுதா நூத்தி தொண்ணூத்தி ஆறு முதல்ல எழுதிடுறேன் இப்ப முன்னாடி பாக்குறேன் எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவோ போட்டுக்க போறேன் எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ இங்க மூணு டிஜிட்ஸ் இருக்கா சோ மூணு ஜீரோ போட்டுக்கிறேன் மூணு டிஜிட்ஸ் இருந்தா மூணு ஜீரோ புரியுதாமா முதல்ல இங்க இருக்கிற நம்பரை அப்படியே போட்டேன் டைப் த்ரீல காமிச்சோம் பாருங்க டைப் த்ரீல இங்க இருக்கிற நம்பரை போட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டால அதே மாதிரிதான் இங்க இருக்கிற நம்பரை போட்டுட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுறேன் போட்டுட்டு இப்போ இதுங்களுக்குள்ள வித்தியாசத்தெல்லாம் கழிக்க கூடாது இப்ப தான் ட்விஸ்ட் இருக்கு ஏன்னா இது டைப் போர் என்னன்னா அது வந்து டைப் த்ரீ அதனால வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு கழிச்சுட்டேன் இங்கேயும் நீ கழிக்கணும் ஏன்னா மேல சின்ன நம்பர் இருக்கிறதுனால கழிக்கணும் அந்த வேல்யூ எங்க இருந்து எடுக்குறீங்க அந்த கழிக்கிற வேல்யூ எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறு அவனை இருபத்தி எட்டாவது அடிக்கணும்

கழிக்கணும் அப்ப நூத்தி தொண்ணூத்தி ஆற இருபத்தி எட்டு கொண்டு அடிச்சேன் இருபத்தி கொண்டு அடிக்கும் போது என்ன நம்பர் தூக்கி எத்தனை நம்பர்ஸ் போட்டுக்கிட்டேன் என்ன பண்ணிட்டேன் கழிக்கிறேன் ஏன்னா மேல சின்ன நம்பர் அதனால கழிக்கிறேன் மேல பெரிய நம்பர் இருந்தா கூட்டிருப்பேன் இப்ப கழிங்க பத்துல ஏழு மூணு இங்க ஒன்பது இங்கேயும் ஒன்பது இங்க ஏழு இங்க ஒன்பது இங்க அப்ப இதுதான் ஆன்சரா இருந்திருக்கும் ஓகேவா இதுதான் ஆன்சரா இருந்திருக்கும் சரி முடிஞ்சிருச்சு இப்ப டைப் 4 புரிஞ்சுக்கிட்டீங்க இதே மெத்தட் தான் இந்த டைப் க்கு

அப்படியே கவனிச்சு வச்சுருந்தீங்க இந்த கணக்கு நீங்கள் ஈஸியாக போட்டுப்பீங்க ஸோ அஞ்சு டைப் இன்னொரு ரிவிஷன் பண்ணிட்டு உங்களுக்கு ஓம் ஒவ்வொரு ப்ராப்ளம் காமிச்சிடுறேன் ஓகேவா ஸோ டைப் ஒன்ல என்ன பாத்தீங்க கீழே இருக்கிற நம்பர் சைடுல இருக்கிற நம்பர் இந்த சைட்ல இருக்கிற நம்பர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும் ஒரே இலக்கங்கள் தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும் மேல மூணு கீழே மூணு சைடுல மூணு அந்த சைடில் மூணு எல்லாமே மூணு மூணு இலக்கமாவே இருக்கு அப்படி இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரோட மைனஸ் ஒன்னு சாரி கீழே இருக்கிற நம்பரோட மைனஸ் ஒன்னு மேலே இருக்கிற நம்பரோட ப்ளஸ் ஒன்னு கூட்டினா ஆன்சர் வந்துடும் இதே இப்படி நீங்க மாடலாக எழுதுனீங்கன்னா நைன்டி

அடுத்தது செகண்ட் டைப்ல என்ன சொல்றாங்கன்னா அதே மாதிரி எல்லாமே பொதுவா இருக்கணும் மேலே மட்டும் ஒண்ணு குறையா இருக்கும் குறையா இருக்கிறதுக்கு நான் என்ன போட்டு காம்பன்சேட் பண்ணிடுறேன் ஜீரோ போட்டு காம்பன்சேட் பண்ணி அதே வேலையை பண்றேன் மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு சேர்த்தியா ஆன்சர் அவ்வளவுதான் டைப் த்ரீல என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் மட்டும் சமமா இருக்கும் இங்க சமம் தவறும் அப்ப அந்த சமமா இருக்கிற நம்பரை தூக்கி வந்து முதல்ல எழுதிட்டு இங்க எத்தனை இலக்கம் இருக்கோ அத்தனை ஜீரோவை எழுதிட்டு இதுங்க ரெண்டுத்துக்கும் கிட்ட தான் இருக்கும் கண்டிப்பா அதோட வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி எதனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு ஓகேவா டைப் ஃபோரும் ஃபைவும் மட்டும் வித்தியாசமா இருக்கும் டைப் ஃபோர்ல இந்த பிக் இந்த பின்னத்தை கவனிங்க இதுல மேல சின்ன நம்பர் இருந்தா மைனஸ் பண்ணுங்க மேல பெரிய நம்பர் இருந்தா ப்ளஸ் பண்ணுங்க சோ அப்ப இந்த சைடுலயும் இந்த சைடுலயும் நம்பர் கண்டிப்பா வித்தியாசமா தான் இருக்கும் இந்த சைடுல இருக்க நம்பரை முதல்ல போட்டுட்டு இங்க எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோவை போட்டுட்டு இந்த நம்பரை இதால அடிச்சு வர வேல்யூவை என்ன பண்ணுங்க கழிச்சு போடுங்க சோ டைப் ஃபைவ்ல அதே மாதிரி சைடுல இருக்க நம்பரை முதல்ல போட்டுட்டு இதை வச்சு ஜீரோவை காம்பன்சேட் பண்ணிட்டு இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு நாலால் அடிச்சா என்ன வருதோ அதை வச்சு என்ன பண்ணுங்க ஆட் பண்ணி எழுதுங்க இப்போ உங்களுக்கான ஒர்க் அவுட் ப்ராப்ளம் டேக் த கொஷின் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சுட்டு எனக்கு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டு போறீங்க கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன் எல்லாமே என்ன டைப் அனலைஸ் பண்ணி உனக்கு என்ன புரியுதோ அதை புரிஞ்ச மாதிரி அனலைஸ் பண்ணி எனக்கு என்ன பண்ணுங்க ஆன்சர் பண்ணுங்க இது உங்களுடைய அடுத்த செட்டாக்கான கொஸ்டின் பேப்பர் சோ மொத்தமா அஞ்சு கேள்வி கேட்டிருக்கேன் அஞ்சு கேள்வி பதில் இப்போ உங்க கையில இருக்கும் கண்டிப்பா நோட் பண்ணதோட மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நானுமே கொஞ்சம் என்ன பண்ணுவேன் சாட்டிஸ்பாக்சன் ஆவேன் சோ சிம்பிபிகேஷன் பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க வந்தவங்களை மீட் பண்றேன் இணைந்துருங்க தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம்